ரீல்ஸ் பார்ப்போமா? இது நல்லா இல்லை,
பாம்பு படம் எடுக்கிறதுக்கும் சினிமா படம் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இதுவும் நல்லா இல்லை, இதுவும் நல்லா இல்லை, இதுவும் நல்லா இல்லை. சரி, ஓகே. பசிக்குது, இப்போ என்ன பண்ணுறது? சாப்பிட்ணுமே, காசு இல்லையே கையில். யார்கிட்ட காசு கேட்கலாம்? சரி, நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுவோம். ஹலோ, லியா, காசு இல்லை, ஒரு 500 இருந்தால் போட்டு விட்றியா? உனக்கு நெக்ஸ்ட் வீக் நான் தந்துடுறேன். என்னது இல்லையா? சரி, ஓகே. இல்லையாமே, வேறு யாருக்கு கால் பண்ணலாம்? சரி, வேறு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுவோம். ஹலோ, கால் பண்ணோன்னே எடுக்கிறீங்க எல்லாம், அதுவே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஜஸ்மிதா, ஒன்றும் இல்லை, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 500 ரூவா தேவைப்படுது, உனக்கு நான் நெக்ஸ்ட் வீக் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். சரி, ஓகே ஓகே, தேங்க்யூடா. அப்பாடா, இன்னைக்கு பொழுதுக்கு நம்ம காசு வாங்கிட்டோம். நாளைக்கு என்ன பண்ணுறது? அது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையோட உங்களோட லைஃபும் போயிட்டுருக்கா டெய்லி? யார்கிட்டையும் நீங்கள் போய் பணம் வாங்கிட்டு கை கட்டி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்குள்ள முதல்ல ஒரு ஸ்கில் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குள்ளேயும் ஸ்கில் இருக்கும். அந்த ஸ்கில் என்னங்கிறத கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு என்ன நீங்கள் டெவலப் பண்ணணும் அப்படின்னு அது மூலமாக பணம் சம்பாதிக்க பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் யார்கிட்டையும் போய் கை கட்டி கடன் வாங்கி கூனை கும்பிடு போடணுங்கிற அவசியமே இருக்காது. அதனால் உங்கள் ஸ்கில் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அது மூலமாக நீங்கள் யார்கிட்டையும் பணம் வாங்காமல் அதில் வர்ற பணத்தை வச்சுட்டு நீங்கள் உங்கள் செலவை நீங்களே பார்த்துக்கறலாம். எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து உன் உலகத்தை நீயே மாற்று.